கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய vedhavakku ரோமர் 12ஆம் அதிகாரம் 21வது வசனம். நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு என்று இந்த வேதவசனம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, நாம் தீதான வார்த்தைகளை எக்காரணத்தை கொண்டும் எவ்விதத்திலும் உபயோகப்படுத்தக்கூடாது. அவ்விதமாக செய்தால் நம்முடைய அதிபதியான கிறிஸ்துவை விட்டு விலகி தற்காலிகமாக நம் பகைவனான சாத்தானை சேர்ந்தவர்களாக இருப்போம். கோபத்திற்கு கோபமாக பதிலளிப்பதும், தீமைக்கு தீமை செய்வதும், கசப்பான வார்த்தைகளுக்கு கசப்பான பதில் கூறுவதும், பழிக்கு பழி வாங்க எண்ணுவதும், தீமையை தீமையினாலே வெல்ல முயற்சிப்பதும், மேலும் இவை விழுந்து போன மனிதனின் குண லட்சணங்கள். நாம் இவைகளுக்கு விலகி புதிய சுபாவத்தை அபிவிருத்தி செய்ய வேண்டும் கட்டளையிடப்பட்டிருக்கிறோம். அப்படிப்பட்டதான புதிய சுபாவத்தை வெளிப்படுத்த நாம் கட்டளையிடப்பட்டிருக்கிறோம். இவ்விதம் செய்யக்கூடிய தேவனுடைய பிள்ளைகள் தீமைக்கு தீமை செய்யாமல் சகல காரியங்களிலும் இத்தீமைகளை நன்மையினாலே மேற்கொள்ள வேண்டும். ரோமர் 7ஆம் அதிகாரம் 15லிருந்து 21 வசனங்களும் 3 யோவான் 11வது வசனமும் இப்படியாக சொல்லுகிறது. ரோமர் 7 15ஆம் வசனத்திலிருந்து 21வது வசனம் வரைக்கும். எப்படி எனில், நான் செய்கிறது எனக்கே சம்மதி இல்லை. நான் விரும்புகிறதை செய்யாமல் நான் வெறுக்கிறதையே செய்கிறேன். இப்படி நான் விரும்பாததை செய்கிறவனாயிருக்க, நான் விரும்பாததை செய்கிறவனாயிருக்க நியாயப்பிரமாணம் நல்லதென்று ஒத்துக்கொள்கிறேனே. ஆதலால் நான் அல்ல, எனக்குள் வாசமாயிருக்கிற பாவமே அப்படி செய்கிறது. அதனால் நான் அல்ல, எனக்குள் வாசமாயிருக்கிற பாவமே அப்படி செய்கிறது. அது எப்படி எனில், என்னிடத்தில் அதாவது என் மாம்சத்தில் நன்மை வாசமாயிருக்கிறதில்லை என்று நான் அறிந்திருக்கிறேன். நன்மை செய்ய வேண்டும் என்கிற விருப்பம் என்னிடத்தில் இருக்கிறது. நான் செய்வதோ நன்மை என்னிடத்தில் இல்லை. நன்மை செய்வதோ என்னிடத்தில் இல்லை என்று இங்கு பார்க்கிறோம். விருப்பம் இருக்கிறது, ஆனால் நன்மை செய்வதோ இல்லை. ஆதலால் நான் விரும்புகிற நன்மையை செய்யாமல் விரும்பாத தீமையே செய்கிறேன். அந்தபடி நான் விரும்பாத நான் செய்தால் நான் அல்ல, எனக்குள் வாசமாக இருக்கிற பாவமே அப்படி செய்கிறது. விரும்பாது செய்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அவனுக்குள் வாசமாக இருக்கிற பாவமே அப்படி அவனை செய்ய வைக்கிறது. ஆனபடியால் நன்மை செய்ய விரும்புகிற என்னிடத்தில் தீமை உண்டென்று ஒரு பிரமாணத்தை காண்கிறேன்.
யோவானில் வாசிக்கும் பொழுது, பிரியமானவனே, நீ தீமையை பின்பற்றாமல் நன்மையானதை பின்பற்று. நன்மை செய்கிறவன் தேவனால் உண்டாயிருக்கிறான், தீமை செய்கிறவன் தேவனை காணவில்லை என்று இங்கு பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நாம் தீமையை நன்மையினாலே வெல்ல வேண்டும். வெற்றி பெறுவது என்பது சுலபத்தில் கிடைக்கக்கூடியதான ஒரு காரியம் அல்ல. வெற்றி ஒரு வெகுமதி, ஒரு பரிசு நாம் பெறுவோம் என்று சொன்னால் அது சுலபத்தில் ஒருவருக்கும் கிடைக்காது. போராட்டத்தின் மத்தியிலே நாம் ஜெயம் எடுக்க வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் பார்க்கும்போது பிள்ளைகள் அநேகர் படிக்கிறார்கள், பாடங்கள் படிக்கிறார்கள். 1ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரையிலும் அவர்கள் ஒவ்வொரு வகுப்பும் மாறி மாறி போக கடினமாக படிக்கிறார்கள். ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு வகுப்பும் முடிந்த பிறகு அடுத்த வகுப்புக்கு செல்கிறார்கள். அப்படி அடுத்த வகுப்புக்கு செல்ல அவர்களுக்கு கடைசியாக இறுதியிலே அவர்களுக்கு தேர்வு வைக்கிறார்கள். ஒரு பெரிய போராட்டமாக இருக்கும் அது அவர்களுடைய வாழ்க்கையிலே வெற்றி பெற, அடுத்த வகுப்புக்கு போக, அடுத்த வகுப்புக்கு செல்ல, மேற்படிக்கு செல்ல அவர்களுக்கு மிகுந்த போராட்டமாக இருக்கும். வெற்றியை பெற்றுக்கொள்ள அது மிகவும் போராட்டமாக இருக்கும். கடினப்படுவார்கள், கஷ்டப்பட்டு படிப்பார்கள். படித்து அந்த படிப்பில் நல்ல மதிப்பெண்கள் எடுத்து அடுத்து பாஸ் பண்ணி அடுத்த வகுப்புக்கு செல்வார்கள். அதுபோல் நாம் ஒரு காரியத்தை வென்று அந்த வெற்றிக்கு அடையாளமாக நன்மையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் கடினமாக நாம் அவைகளிலே உழைக்க வேண்டும். தீமையை வெல்ல வேண்டும் என்று சொன்னால் நாம் அவைகளுக்கு பதிலாக நன்மை செய்ய வேண்டும். நாம் நன்மையை தொடர்ந்து செய்வோம் என்று சொன்னால் தீமை நம்மை விட்டு தானாகவே விலகி ஓடும். தீமை நான் செய்ய மாட்டேன், வெறுக்கிறேன் என்று சொல்லுகிற நாம் நன்மை செய்யாமல் இருந்தால் அதுவும் தீமையே, அதுவும் பாவமே. இன்றைக்கு அநேக மக்கள் நான் தீமை செய்கிறதே கிடையாது, நான் கெட்டதே செய்ய மாட்டேன், யாருக்கும் எந்த ஒரு தீங்கும் நினைக்க மாட்டேன், யாருடைய வாழ்க்கையிலும் தேவையில்லாமல் குறுக்கிட மாட்டேன், நான் உண்டு என் வேலை உண்டு, நான் உண்டு என்னுடைய பொழப்பு உண்டு அப்படி நான் இருக்கிறேன், யாரையும் நான் தொந்தரவு செய்கிறது கிடையாது, யாரையும் நான் அலட்டிக் கொள்வது கிடையாது, யாருக்கும் விரோதமாக எதிராக நான் செயல்படுகிற மனிதன் அல்ல என்று சொல்லுவார்கள். ஆனால் அது தவறு. நாம் தீமையை வெல்ல வேண்டும் என்று சொன்னால் அதற்கு மாறாக நாம் நன்மையை செய்ய வேண்டும். ஒரு பாத்திரத்தில் முழுவதுமாக தண்ணீர் இருக்கிறது என்று வைத்துக்கொள்வோம். அந்த தண்ணீர் முழுவதுமாக கெட்டு போய்விட்டது, கெட்ட தண்ணீராக இருக்கிறது. அப்படியானால் அந்த பாத்திரத்தில் நல்ல தண்ணீர் வர வேண்டும் என்று சொன்னால் நாம் அந்த கெட்ட தண்ணீர் நிரம்பி இருக்கிறதா அந்த பாத்திரத்தில் மறுபடியுமாக நல்ல தண்ணீரை நாம் ஊற்றுவோம் என்று சொன்னால் அது பிரயோஜனம் அல்ல.
அது பாத்திரத்தில் இருக்கிறதான கெட்ட தண்ணி நல்ல தண்ணியாக ஒரு நாளும் மாறவே மாறாது. மேலும் மேலும் நாம் ஊற்றும் பொழுது நல்ல தண்ணி ஊற்றினாலும் அந்த பாத்திரத்தில் இருக்கக்கூடியதான கெட்ட தண்ணி நல்ல தண்ணியும் என்ன செய்துவிடும், கெடுத்துவிடும். இருப்பினும் நாம் உள்ளே இருக்கிறதான அந்த கெட்ட தண்ணீரை, வீணான தண்ணீரை நாம் வெளியேற்றி விட்டு அப்படியே வைத்திருந்தாலும் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அது அந்த பாத்திரம் வெறுமையாக இருக்கும் பொழுது நல்ல தண்ணீரினால் நிரப்பினாலே அது பிரயோஜனம் தரக்கூடியதாக இருக்கும். அதுபோல நாம் தீமையை வெல்ல வேண்டும் என்று சொன்னால் நாம் நற்கிரியைகளை அதற்கு மாறாக செய்ய வேண்டும். கடவுளுக்கு பிரியமான காரியங்களை செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் நாம் தீமையை வெல்ல முடியும். இங்கே பார்க்கிறோம், தீமையை வெல்லவே வேதவசனம் இப்படியாக சொல்லி தீமையை நாம் வெல்ல வேண்டும். நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு. தீமையினாலே வெல்லப்படுவது என்றால் என்ன? நம்மை தீமை வென்று கொண்டிருக்கிறது. இந்த நாட்களிலே நாம் அதை புரிந்து கொள்வதே கிடையாது. வசனத்தை நன்கு நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் தீமையை வெல்ல நன்மை செய்ய வேண்டும். நாம் நன்மை செய்யாதபடிக்கு நாம் இருப்போம் என்று சொன்னால் தீமை நம்மை வென்று அது தீமையினாலே நம்மை நிரப்பிக்கொண்டே இருக்கும். நம் மனதில் இருக்கிறதான நன்மை செய்ய வேண்டும் என்கிறதான எண்ணம் நல்ல எண்ணம். ஆனால் அந்த எண்ணம் கிரியையிலே வெளிப்பட வேண்டும். விசுவாசம் இல்லாத கிரியை செத்ததாக இருக்கும். அதுபோல நம்முடைய கிரியைகளிலே நன்மை இருக்க வேண்டும். தீமையான கிரியைகளை நாம் அழிக்க ஒழிக்க நன்மையான கிரியைகளை நாம் தொடர்ந்து செய்ய வேண்டும். நாம் நன்மை செய்யாத பட்சத்தில் தீமை நம்மை வென்று ஜெயம் எடுக்கும். நாம் ஜெயம் எடுக்க முடியாது. தீமை நம்மை ஜெயம் எடுக்க விடாதபடிக்கு நாம் தீமையை நன்மையினாலே வென்று நாம் ஜெயம் எடுக்க வேண்டும். அதைத்தான் இங்கு வேதவசனம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, நாம் நம்முடைய வாழ்க்கையிலே ஜெயம் எடுக்க, நன்மையினாலே ஜெயம் எடுக்க தொடர்ந்து நன்மை செய்வோம். தீமையை மேற்கொள்ள, தீமையை செய்யாதபடிக்கு நன்மை நாம் தொடர்ந்து செய்வோம். அதற்கு மாறாக நாம் நன்மையை செய்வோம். 100க்கு 100% நன்மையை செய்வோம், ஜெயம் எடுப்போம், வெற்றியை நாம் பெறுவோம். அப்படி நாம் வெற்றியை பெற்றுக்கொள்ள, ஜெயம் எடுக்க நாம் தொடர்ந்து நன்மை செய்வோம். இல்லையேல் தீமை நம்மை வென்றுவிடும். நாம் வெல்ல வேண்டியதான அந்த காரியத்துக்கு மாறாக தீமை நம்மை வென்றுவிடும். நம்மை தீமை வென்று விடாதபடிக்கு, பிசாசானவன் நம்மை வென்று விடாதபடிக்கு நாம் ஜெயம் எடுக்கத்தக்கதாக நன்மையை நாம் தொடர்ந்து செய்வோம். நாம் நன்மையை தொடர்ந்து செய்ய பரிசுத்த ஆவியானுடைய உதவி நமக்கு தேவை. பரிசுத்த ஆவியானுடைய ஒத்தாசை நமக்கு தேவை. நாம் தொடர்ந்து நன்மை செய்யும் பொழுது, அநேக நேரங்களிலே நன்மைகளை நாம் செய்யும் பொழுது அது சிலருக்கு ஏளனம் பேச்சாக இருக்கும், சிலருக்கு கசப்பாக இருக்கும்.
சில வேளையில் நம்முடைய மனதை காயப்படக்கூடியதாக இருக்கும். சில வேளை அதிகமாக உழைக்க வேண்டியதாக இருக்கும். சில வேளை கடுமையாக பாடுபட வேண்டியதாக இருக்கும். அவமானங்களும் நிந்தைகளும் அனுபவிக்க வேண்டியதாக இருக்கும். நாம் அப்படியாக எல்லா சூழ்நிலையிலும் பொறுமையாக, தாழ்மையாக, மன ரம்மியமாக நாம் இருந்து தொடர்ந்து நாம் நன்மை செய்வோம். நம்மை குறித்து தூற்றுகிற மக்களுக்கும் நன்மை செய்வோம். நம்மை குறித்து பாராட்டுகிற மக்களுக்கும் நன்மை செய்வோம். நாம் ஒருவரையும் வேறு பிரிக்காதபடிக்கு எல்லா மக்களுக்கும் நன்மை செய்வோம். இயேசு கிறிஸ்து எல்லா மக்களையும் நேசித்தார். ஆகினாலே பரிசுத்த ஆவியானவருடைய பெலனோடு கூட, துணையோடு கூட, ஒத்தாசையோடு கூட நாம் தொடர்ந்து நன்மை செய்வோம். தீமையை நன்மையினாலே வெல்லுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.